திருத்தணி அருகே முருக்கம்பட்டு கிராமத்தில் குடிநீர் தட்டுப்பாட்டை எதிர்த்து கிராம மக்கள் தீபாவளி நாளில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கடந்த 10 நாட்களாக மின் மோட்டார் பழுதால் குடிநீர் வழங்கப்படவில்லை. பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் 100க்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் மக்கள் மறியலை கைவிட மறுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதன்போது காவல் ஆய்வாளர் மதியரசன் மறியலில் கலந்து கொண்ட வழக்கறிஞரை அடித்து வேனில் ஏற்றி செல்ல முயன்றதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையின் நடவடிக்கைக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். குடிநீர் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகின்றது.
Sir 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 sir, எதுக்கு சார் கை வைக்கிறீங்க?
போலீஸ் கிட்ட பேசுறாங்க.
தம்பி, ஒரு 25 வண்டிகளை காட்டு, இந்த வண்டி காட்டு.